தொல்குடி திட்டம் 2024-25 பட்ஜெட்ல கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த தொல்குடி திட்டம். ஓகேங்களா? தொல்குடி பேரை வச்சா நம்ம கண்டுபிடிக்கலாம். இது யாருக்கான திட்டம்னா பழங்குடியினருக்கான திட்டம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள்ல ஆப்ஷன்ல நம்மள கன்ஃபியூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? யாருக்கான திட்டம் இது? தொல்குடி திட்டம் பழங்குடியினருக்கான ஒரு திட்டம். ஓகேங்களா? இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன, இந்த திட்டத்தின் மூலியமாக என்னெல்லாம் செயல்படுத்த போறாங்க அப்படின்றத நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஓகேங்களா, பழங்குடியினரோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், அவங்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தணும், அவங்கள சமூக பொருளாதார லெவல்ல அவங்கள இன்னும் மேம்படுத்தணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த தொல்குடி திட்டம். ஓகேங்களா? அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி, ஓகேங்களா, நிரந்தரமாக வீடு கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள், ஓகேங்களா, தெருவிளக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த திட்டத்தின் மூலியமாக செய்ய போறாங்க. ஓகேங்களா? டைம், ஓகேங்களா, காலம் எவ்வளோ நாளில் இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு டார்கெட் வச்சுருக்காங்கன்னா 4 வருடங்கள். ஓகேங்களா? 4 இயர்ஸ்க்குள்ள இந்த திட்டத்தை செயல்படுத்தி முடிக்கணும் அப்படின்றது அவங்களோட டார்கெட். அடுத்ததாக வேற என்னன்னு பார்த்தோன்னா பட்ஜெட்டில் எவ்வளோ ரூபாய் ஒதுக்குனாங்கன்றதும் நமக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? எவ்வளோனா 1000 கோடி ரூபாய். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்குடி திட்டம் யாருக்கான திட்டம்? பழங்குடியினருக்கான திட்டம். 4 வருஷத்துல இந்த திட்டத்தை செயல்படுத்த போறாங்க. மொத்தமாக பட்ஜெட்ல 1000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அவங்களோட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த தொல்குடி திட்டம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல கேட்க வாய்ப்புகள் அதிகம்.